மதுரை திருப்பரங்குன்றம் கோயில் முன்பு இன்று நடக்க இருந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள பாஜ மற்றும் ஹிந்து முன்னணியினர் தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் வந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். தாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு செல்வதாக பாஜ தென்காசி கவுன்சிலர்கள் சங்கர சுப்பிரமணியன், லட்சுமண பெருமாள், முன்னாள் கவுன்சிலர் கருப்பசாமி மற்றும் ஹிந்து முன்னணி மாவட்ட துணை செயலாளர் இசக்கிமுத்து உள்ளிட்டோர் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது இன்ஸ்பெக்டர் ராபர்ட் ஜெயின் நீங்கள் அனைவரும் திருப்பரங்குன்றம் செல்ல உள்ளதாக எனக்கு தகவல் வந்துள்ளது என கூறி இருபத்தி ஓரு பேரை கைது செய்தார். இதைக் கண்டித்தும் திருப்பரங்குன்றம் மலையில் அசைவ உணவு சாப்பிட்ட நவாஸ்கனி எம்பி மற்றும் அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். புனித மலையில் மாமிசம் உண்டா? மாமிசம் உண்டா? புனித மலையில் மாமிசம் உண்டா? புனித மலையில் மாமிசம் உண்டா? நவாஸ் கனியை கைது செய், நவாஸ் கனியை கைது செய், நவாஸ் கனியை கைது செய், நவாஸ் கனியை கைது செய். புனித மலையில் மாமிசம் உண்டா? புனித மலையில் மாமிசம் உண்டா? புனித மலையில் மாமிசம் உண்டா? புனித மலையில் மாமிசம் உண்டா? நவாஸ் கனியை கைது செய், நவாஸ் கனியை கைது செய். தீவிரவாதி நவாஸ் கனியை, தீவிரவாதி நவாஸ் கனியை, தீவிரவாதி நவாஸ் கனியை, தீவிரவாதி நவாஸ் கனியை கைது செய், கைது செய்.
ஊட்டியில் பாஜ மாவட்ட தலைவர் தர்மன் மற்றும் நகர தலைவர் ரித்து கார்த்திக் தலைமையில் ஏடிசி பகுதியில் அரசை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர். பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
வெளியேறு, வெளியேறு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். வெற்றிவேல், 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 வெற்றிவேல். பாரத் மாதா கி வெற்றிவேல், வெற்றிவேல். போராட்டம் இது போராட்டம், பாஜகவின் போராட்டம். திருப்பரங்குன்றம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். கந்தன் மலையை காக்க ஆர்ப்பாட்டம், கந்தன் மலையை காக்க ஆர்ப்பாட்டம். வெற்றிவேல்.
இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பாஜகவின் போராட்டம், பாஜகவின் போராட்டம். வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல்.